வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக்கு, பிரதமர் மோடி அவர்கள் மிக முக்கியமான ஒரு விஷயத்தை பீகாரில் பேசியிருக்காருங்க. என்ன விஷயம் தெரியுமா? சிறையில் இருந்தும் பதவியில் இருக்கும் அணுகுமுறை தொடர்ந்தால் ஊழலை எப்படி எதிர்த்து போராட முடியும் அப்படின்னு பிஎம் கேட்டிருக்காரு. சமீபத்தில் 130வது அமெண்ட்மெண்ட்டு தாக்கல் செய்யப்பட்டுச்சு பார்த்தீங்களா பாராளுமன்றத்தில். அதாவது தீவிர குற்றங்கள் செய்து சிறைக்கு போகக்கூடிய சென்டர் மினிஸ்டர்ஸாக இருந்தாலும் சரி, ஸ்டேட் மினிஸ்டர்ஸாக இருந்தாலும் சரி, பிஎம்மாக இருந்தாலும் சிஎம்மாக இருந்தாலும் தீவிர குற்றங்கள் செய்து சிறைக்கு போனால் 30 நாட்கள் சிறையில் இருந்தால் 31வது நாள் ஆட்டோமேட்டிக்காக அவங்களுடைய பதவி போயிடும். பதவியை விட்டு அவர்கள் நீக்கப்படுவார்கள். இதுதான் 130வது அமெண்ட்மெண்ட்டு. இதை சென்ட்ரல் கவர்மெண்ட்டு லோக்சபாவில் தாக்கல் செஞ்சதுக்கு இண்டி கூட்டணி தையோ தக்கான்னு குதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம முதல்வர் இது ஒரு கருப்பு சட்டம், இது கருப்பு தினம் அப்படின்லாம் பதிவு போட ஆரம்பிச்சிட்டாரு. ஆனால் பீகாரில் பிஎம் ரொம்ப வேலிடான ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. சிறையில் இருந்துக்கிட்டு பதவியில் இருக்கும் அணுகுமுறை தொடர்ந்தால் ஊழலை எப்படி எதிர்த்து போராட முடியும் அப்படின்னு கேட்டிருக்காரு. ஊழல் வழக்கில் கைது செய்யப்பட்டு சிறைக்கு இப்போ ஒரு இடி ஒரு முதல்வர் அனுப்புகிறாங்கன்னு வச்சுக்குவோம். அவர் சிறைக்கு போயிட்டு முதல்வராகவே கண்டினியூ பண்ணிக்கிட்டே இருந்தாருன்னா ஊழலை எதிர்த்து எப்படி போராட முடியும் அப்படிங்கிற ஒரு வேலிட் கொஸ்டினை பிஎம் கேட்டிருக்காரு. ஒரு அரசு ஊழியர், பிஎம் கண்டினியூ பண்றாரு பாருங்க. ஒரு சாதாரண ஒரு அரசு ஊழியர், ஒரு டிரைவராக இருக்கலாம், இல்லை ஒரு கிளர்க்காக இருக்கலாம், பியூனாக இருக்கலாம். அவர் ஒரு தப்பு பண்ணால் 50 மணி நேரம் அவங்க சிறையில் இருந்தாலே ஆட்டோமேட்டிக்காக அவங்களுடைய பதவி போயிடும், அவங்களுடைய வாழ்க்கையே பாழாக போயிடும். அப்போ ஒரு அரசு ஊழியருக்கே இப்படின்னா அவங்களையெல்லாம் மெயின்டைன் பண்ணக்கூடிய அரசாங்கத்திற்கு இது மாதிரியான ஸ்ட்ரிக்டான ஆக்ஷன் இருக்கணும். ஆக்ஷன் இருந்தால் மட்டும்தான் சரியாக நிர்வாகத்தை கொண்டு போக முடியும் அப்படின்னு பிஎம் பேசியிருக்காரு. பிஎம் உடைய இந்த ஸ்பீச்சுக்கு பீகார் மட்டும் கிடையாது, இந்தியா முழுவதும் வரவேற்பு குவிந்து வருது. இது ஃபர்ஸ்ட் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? ஜான் போல்டன் அப்படிங்கிற ட்ரம்ப்புடைய முன்னாள் பாதுகாப்பு ஆலோசகர், அவர் இந்தியா மீது அமெரிக்கா வரி விதிக்கிறாங்களே அதற்கு கண்டனம் தெரிவிச்சிருந்தார், அதற்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தார். இப்போ ட்ரம்ப் என்ன பண்ணியிருக்காரு தெரியுமா? பழி வாங்கக்கூடிய நடவடிக்கையாக FBIயை அவருடைய வீட்டுக்கு அனுப்பி சர்ச் பண்ண சொல்லியிருக்காரு. தேவையில்லாமல் பயமுறுத்துறது. இனி எனக்கு எதிராகவும் இந்தியாவுக்கு ஆதரவாகவும் பேசுனீங்கன்னா இதுதான் ஆக்ஷன், பிடிச்சி உள்ள தூக்கி போட்டுருவேன் அப்படின்னு மறைமுகமாக மிரட்டுற துணி இது. ஜான் போல்டனை மறைமுகமாக மிரட்டியிருக்காரு ட்ரம்ப். FBIயை வீட்டுக்கு அனுப்பி சோதனை செய்கிறேன், அதாவது ரகசிய ஆவணங்களை ஜான் போல்டன் வைத்திருந்ததாக சொல்லி FBI சோதனை நடத்தியிருக்காங்க. ஆனால் சோதனையின் முடிவில் ஒன்றும் கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. இதற்கு ட்ரம்புக்கு கண்டனங்கள் குவிந்து வருது. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக், அஸ்ஸாமில் இந்திய இராணுவ பயிற்சி முகாமில் கூடாரத்தை அகற்றிய போது மேலே சென்ற மின்கம்பி உரசியதால் மின்சாரம் தாக்கி வைகுந்த் அப்படிங்கிற ஒருத்தர் இறந்து போயிருக்காரு. பாவம். அவருடைய உடல் இப்போ திருவிதாங்கோட்டில் இராணுவ மரியாதையுடன் அடக்கம் செய்யப்பட்டுள்ளது அப்படிங்கிற ஒரு சோகமான ஒரு செய்தியை கேள்விப்பட முடியுது.
அந்த கூடாரத்தை அகற்றும் போது மின்கம்பி உரசிருச்சு போல, அதில் உடனே ஷாக் அடித்து அவர் வந்து இறந்து போயிட்டார். இராணுவ மரியாதையோட அவருடைய சொந்த ஊரில் அவர் உடல் அடக்கம் செய்யப்பட்டிருக்கு. இதில் கொடுமை என்ன அப்படின்னா, தன்னுடைய காதல் திருமணம் மற்றும் ஒரு வீடு கட்டிக்கிருக்காரு போல, அதற்கு கிரக பிரவேசம் நவம்பர் 5ஆம் தேதி திட்டமிட்டிருக்காரு. ஒரு பக்கத்து காதல் திருமணம், இன்னொரு பக்கத்து கிரக பிரவேசம், ரெண்டையும் திட்டமிட்டிருக்காரு வைகுந்த் அவர்கள். ஸோ அதுக்குள்ளே இப்படிப்பட்ட ஒரு துரதிருஷ்டவசமான ஒரு இன்சிடென்ட் நடந்து அவர் இறந்து போயிட்டாரு அப்படிங்கிற ஒரு செய்தியும் வெளிவந்திருக்கு. இராணுவ வீரர் உயிரை தியாகம் பண்ணியிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும், இறந்து போயிட்டாருன்னு சொல்லக்கூடாது. இராணுவ வீரர்களுக்கு மட்டும் அவங்க இறந்து போனால் இறந்து போயிட்டாங்கன்னு சொல்லக்கூடாது, அவங்களுடைய உயிரை நாட்டுக்காக தியாகம் பண்ணியிருக்காங்க, வீர மரணம் அடைஞ்சிருக்காங்க அப்படிங்கிறதான் சரியான ஒரு வார்த்தையாக இருக்க முடியும். இது மூணாவது டாபிக். நாலாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, திருநெல்வேலியில் பூத் கமிட்டி மெம்பர்ஸ் மீட்டிங் நடந்துச்சுல, அமித்ஷா அவர்கள் கலந்துக்கிட்டார்ல. அமித்ஷா அவர்கள் பிறகு அந்த மீட்டிங் முடிஞ்சதுக்கப்புறம் நயினார் நாகேந்திரன் அவர்களுடைய வீட்டுக்கு போயிருக்காரு. அந்த வீடியோலாம் வெளிவந்துச்சு. பின்னாடி இருந்த அண்ணாமலையை தனியாக ஸ்பெஷலாக கூப்பிட்டு கையோட கையை பிடிச்சிக்கிட்டே கூட்டிகிட்டு போயிருக்காரு அமித்ஷா. அங்கே அந்த விருந்தப்ப நயினார் நாகேந்திரன் அவர்களை கடிந்து கொண்டதாக சில மீடியாக்கள் செய்திகள் வெளியிட்டு இருக்காங்க. உதாரணத்துக்கு நியூஸ் தமிழ் 24x7 சேனல்லாம் இப்படி ஒரு பிரேக்கிங் நியூஸை போட்டுக்கிட்டு இருக்காங்க. தமிழக மீடியாக்கள் சொல்றதெல்லாம் நம்ம நம்பக்கூடாது. ஏன்னா இண்டி கூட்டணியுடைய துணை ஜனாதிபதி வேட்பாளராக திருச்சி சிவாவை அறிவிக்க இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழக மீடியாக்கள் அடிச்சு விட்டுட்டு இருந்தாங்க. ஆனால் யாரு? சுதர்சன் ரெட்டி அப்படிங்கிறவர் தான் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்காரு. அதனால தமிழக மீடியாக்களை பொறுத்த வரைக்கும் இப்போ நம்ம வீட்டில் உட்காந்துக்கிட்டு ட்விட்டரை பார்த்துட்டு இருக்கோம்ல, ட்விட்டரில் என்னென்ன நடக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். இதே தான் மீடியாக்களும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்ன நம்ம சின்ன ஒரு அறை, ஏன்னா வீடுனா சின்னதாக தான் இருக்கும், அங்கே ஆஃபீஸு பெருசாக இருக்கும், பெரிய பெரிய அறைகளில் உட்காந்துட்டு ஏசியை போட்டுக்கிட்டு இவங்களும் அதே மாதிரி ட்விட்டரை பார்த்து ட்விட்டரில் வரக்கூடிய செய்திகளுக்கு பின்னாடி ஒரு மியூசிக் கொடுத்து பிரேக்கிங் நியூஸு அப்படின்னு போட்டு ஊரை ஏமாத்திக்கிட்டு இருக்காங்க. இதை தான் அவங்களும் பண்ணுறாங்க. இன்வெஸ்டிகேட்டிவ் ஜேர்னலிசம்னா என்ன, அதற்கான ஸ்பெல்லிங்கே தமிழக மீடியாக்களுக்கு மறந்து போச்சு. அண்ணாமலை கிட்ட வசமாக சிக்குவாங்க. என்னன்னா, ஏதாவது ஊழல் விவகாரத்தை அண்ணாமலை வெளியிடும் போது இதில் ஸ்கேம் நடக்குது அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு எதிராக தமிழக மீடியாக்கள் கேள்வி கேட்பாங்க. அப்போ தான் அண்ணாமலை கிட்ட வசமாக சிக்குவாங்க. அண்ணாமலை வாங்கு வாங்கன்னு வாங்குவார். இதெல்லாம் நீங்கள் பண்ணணும் பாஸ், நான் பண்ணிக்கிறேன், நீங்கள் வெளியிடுங்க. திமுக ஆட்சியில் எவ்வளவு ஊழல்கள் நடந்துக்கு இருக்கு, நீங்கள் இன்வெஸ்டிகேட்டிவ் ஜேர்னலிசம் பண்ணி நீங்கள் ஒன்று ஒன்றா எக்ஸ்போஸ் பண்ணுங்க அப்படின்னு அண்ணாமலை மீடியாக்களை வாங்கு வாங்கன்னு வாங்குவார். அண்ணாமலை மாதிரி தமிழக மீடியாக்களை எக்ஸ்போஸ் பண்ண ஒரு பொலிட்டிஷியன் இதுக்கு முன்னாடி கிடையாது. விஜயகாந்த் கேப்டனு டென்ஷன் ஆகி திட்டுவார் மீடியாக்களை, ஆனால் மீடியாக்களை எக்ஸ்போஸ் பண்ண மாட்டார். ஆனால் அண்ணாமலை கூலாக அதே கோவப்பட வேண்டிய நேரத்தில் கோவப்பட்டு மீடியாக்களை தமிழக மக்கள் முன்னாடி அம்பலப்படுத்திட்டு போயிருக்காரு. சரி, ஓகே. ஸோ இப்போ வந்து அதனால் நயினார் அவர்களை இபிஎஸ் வந்து கடிந்து கொண்டார் அப்படிங்கிறது இன்னும் உண்மைத்தன்மை வந்து தெரியலை. ஆக மொத்தம் அமித்ஷா அவர்கள்ட்ட அண்ணாமலை அவர்கள் பல விஷயங்கள் டீட்டெயிலாக பேசியிருக்காரு அப்படிங்கிற ரிப்போர்ட் மட்டும் வெளிவந்திருக்கு.
முக்கியமாக தொகுதி பங்கீடு விவகாரம், எந்தெந்த தொகுதியில் பிஜேபி ஸ்ட்ராங்காக இருக்குது, இந்தந்த தொகுதியிலெல்லாம் டெஃபினட்டாக பிஜேபி போட்டியிட்டால் நல்ல ஸ்கோப் இருக்குது, ஆட்சி அதிகாரத்தில் பங்கு அப்படின்னு சொல்லி நம்ம தொண்டர்களை மோட்டிவேட் பண்ணாதான் டெஃபினட்டாக அவங்க நல்ல எலெக்ஷன் வேலைகள் பார்ப்பாங்க அப்படின்னு பல விஷயங்களை அமித்ஷா அவர்கள்ட்ட அண்ணாமலை எடுத்து சொல்லியிருக்காரு. அந்த மீட்டிங்லேயும் சரி, அந்த மீட்டிங் முடிஞ்சதுக்கப்புறமும் சரி, காரில் போகும்போதும் சரி அப்படிங்கிற ஒரு ரிப்போர்ட்டு வெளிவந்திருக்கு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோவுக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குது. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.